திருவண்ணாமலை மாவட்டத்தில் திமுகவுடைய ஒரு கட்சி கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. அதில் திமுகவுடைய பேச்சாளர் ஒருவராக இருக்கக்கூடிய தமிழன் பிரசன்னா என்று சொல்லக்கூடிய திராவிட பிரசன்னா பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு வயதான மூதாட்டி, ஒரு பாட்டி வயசு ஒருத்தவங்க வந்து அவங்க எந்திரிச்சு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அந்த கேள்விக்கு பிரசன்னா சொன்ன பதில் இருக்குல்ல, அந்த பதிலை வச்சே நம்ம புரிஞ்சுக்க முடியும் திமுக இருக்கக்கூடிய மனநிலை என்னவா இருக்குது அப்படின்னு. இவங்கிட்ட மட்டும் இந்த திமுக மீண்டும் ஒரு முறை ஆட்சி தமிழ்நாடு அரசை கொடுத்தோம்னா, இந்த ஆட்சியை கொடுத்தோம்னா மக்களை என்னவா அவங்க கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க, நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, எப்படி நம்மளை நடத்துவாங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அப்படி பிரசன்னா எவ்வளவு கேவலமாக அந்த மேடையில் நடந்துக்கிட்டாரு, எவ்வளவு தரம் தாழ்ந்து பேசினாருங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதை நிச்சயமாக சொல்கிறேன், இதை நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கடத்தணும். பாருங்கள், திமுக காரங்களாம் எப்படி மக்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கடத்தணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்துலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கடந்த 4 ஆண்டுகளாக திமுக கிழிச்ச கிளி என்ன அப்படின்றத பற்றி, திமுக ஆட்சியில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அதான் சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட எளிமையாக. கிளி அப்படின்னு என்னெல்லாம் கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தமிழன் பிரச்சனாங்கிற திராவிட பிரச்சனா மேடையில் பேசுகிறாரு. நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், அதில் வந்து 1000 ரூபா, அந்த 1000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அதை வந்து பெருமையாக பேசுகிறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடியவங்க ஒரு அம்மாட்ட சொல்லும்போது அவங்க வந்து உடனே அந்த 1000 ரூபா என்ன பண்ணுறதுங்க, ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் ஒரு மூக்குத்தி 1 கிராம் நீங்கள் வாங்கினா கூட 8500 ரூபா 9000 ரூபா போயிடுச்சு. அவ்வளோ நிறைய, அவ்வளோ ஒரு தங்கம் 1 கிராமுக்கு வாங்கினாலே 9000 ரூபா போகுது. 1000 ரூபா வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த அம்மா கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. இப்போது இந்த இடத்துல ஒரு பக்குவப்பட்ட ஒரு நபராக, திமுக காரன் இல்லாத ஒரு நபராக இருந்தா என்ன பேசியிருப்பாரு? ஆனால் இங்கே பிரசன்னா பேசுகிற பேச்சு இருக்குல்ல, என்ன பேசுனா தெரியுமா? போட்டு வரேன் பாருங்க.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது?
ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. நியாயப்படி எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க பேர் என்ன? மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா? ஒரு நிமிஷம் வருதா? மாசத்துக்கு 1000 ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க? மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. 30 நாளைக்கு எவ்வளவு? 9,000 ரூபாய். 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது.
9000 ரூபா 9000 ரூபா இந்த அம்மாவே சம்பாதிக்கிறாங்கன்னா இந்த அம்மாவோட கணவர் வீட்டுக்காரர் எவ்வளோ சம்பாதிப்பார்? இப்போ எவ்வளோ பெரிய இதாக இருக்காங்க, இவங்களுக்கு எதுக்கு 1000 ரூபா? நான் நாளைக்கு இந்த 1000 ரூபா நிறுத்திட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு பேசக்கூடாது, பார்த்துக்குங்க. நிப்பாட்டிட்டாங்கன்னா நீங்கள் அப்புறம் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மிரட்டுறப்பலங்க. 1000 ரூபா எப்படி பத்தும்னு கேட்ட அந்த அம்மாட்ட ரொம்ப பேசுறிய, உனக்கு 1000 ரூபா தரமாட்டேன், அவ்வளோதான், கட் பண்ணி விட்டுற பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை மிரட்டக்கூடிய வேலையை, மிரட்டும் துணியில 1000 ரூபா கூட தரமாட்டேன் அந்த துணியில அந்த அம்மாவை பார்த்து பிரசன்னா பேசுறாரு. இது எவ்வளவு திமிரு, அதிகார திமிரு தானே. ஏன் அதிகாரத்துக்கு தானே பேசுற நீ இதெல்லாம்? அப்புறம் சொல்றாரு, இந்த அம்மாவுடைய குரலும் பாஜகவுடைய குரலும் ஒரே மாதிரி இருக்கு, பாஜக பிச்சை காசு 1000 ரூபாங்குது, இந்த அம்மா என்ன சொல்றாங்க அதை தான் சொல்றாங்க, அப்புறம் ரெண்டு குரலும் ஒரே மாதிரியான குரலாக இருக்கிறது. எது அந்த அம்மா? அந்த அம்மா கட்சினா என்னன்னு தெரியுமா? ஏதோ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய நலத்திட்டத்தை வச்சு நாங்கள் ஏதோ ஓட்டுறோம், அது வந்து 1000 ரூபா எப்படி பத்தும்னு ஒரு எப்படிங்க பத்தும் நான் கேட்குறேன். பிரசன்னாட்டே கேட்போமே, 1000 ரூபா வச்சு நீ குடும்பம் நடத்திடுவாப்பா? ஒருத்தர் நீங்கள் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தால் வீட்டுடைய குறைஞ்சபட்ச வாடகை எவ்வளோ தெரியுமா? 7000 ரூபா 8000 ரூபாய் குறைஞ்சி வீடே இல்லை. இன்னைக்கு ஒரு பெருநகரத்துக்கு போயிட்டோம்னா, நான் சொல்கிறது வந்து ஒரு சின்ன சாதாரண கிராமத்தில் கொஞ்சம் பெருநகரத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டோம்னா 5000 ரூபாய் குறைஞ்சி வீடு இல்லை. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாழணும் அப்படின்னா வாடகையே வீட்டுக்கு வாடகையே 5000 ரூபா. இவங்க 1000 ரூபா வச்சு நொட்டிடுவாங்களாம். அவங்க 9000 ரூபா அந்த அம்மா சம்பாதிக்கிறாங்க. அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் எவ்வளோ சம்பாதிப்பாரு? அரிசி வாங்குறீங்களா, இலவசமாக வாங்குறீங்களா, இலவசமாக அரிசி வாங்குறீங்க, 1000 ரூபா வாங்குறீங்க, எவ்வளோ சலுகைங்க இந்த திமுக அரசு கொடுக்குது. யாரு? பிரசன்னா. அப்படிங்களா பிரசன்னா, அந்த மேடையில் பேசுறீங்களப்பா, நீ பேசுறதுக்கு உனக்கு எவ்வளோ தொகை கொடுப்பாங்க சொல்லு? குறைஞ்சபட்சம் 5000லேருந்து 10,000 ரூபா வரைக்கும் குறைஞ்சபட்சம். அதுக்கப்புறம் வண்டி அனுப்புறது, பிக்கப் பண்ணுறது, ரூம் போட்டு கொடுக்குறது, இதெல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. திமுக கட்டமைப்பு வேற மாதிரி இருக்கும், அப்படி லக்ஸூரியாக இருக்கும். உனக்கு நீ சாதாரண ஒரு 1000 ரூபா வச்சு வாழ்ந்துருவியா? நீ ஒரு மேடைக்கு பேச வர்றிய, என்ன பஸ்ஸில் வந்து இறங்கி பேசிட்டு திருப்பி போறியா? ஆ, உன்னுடைய பிள்ளைகள், சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க, இவங்கெல்லாம் எப்படி இந்த ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? நல்ல சிறப்பான ஒரு ஸ்கீமை கொடுக்குறாங்கன்னா நீ ரேஷன் கடை அரிசி வாங்கி சாப்பிட்டு போகிறேன். நீங்களாம் சும்மா சாதாரணமாக ஒரு 10 கிலோமீட்டருக்கு கார் எடுத்துட்டு போனால் அது எவ்வளோ டீசல் போடுவேன், பெட்ரோல் போடுவேன், எவ்வளோப்பா போடுவேன்? 1000 ரூபா எந்த மூலைக்கு பத்தும்? பத்தவே பத்தாது. அது ஒரு விஷயம் கூட கிடையாது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த 1000 ரூபா பெருசாக நம்ம கேட்கல, 1000 ரூபா மக்கள் கேட்கவே இல்லை, 1000 ரூபா வேணும்னு சொல்லி போராட்டம் செய்யவே இல்லை. நாங்கள் என்ன கேட்குறோம், மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, கரண்ட் பில் எதுக்கு உயர்த்தாதீங்க, மின் கட்டணத்தை உயர்த்தாதீர்கள், சொத்து வரியை உயர்த்தாதீர்கள். சொத்து வரி உயர்த்தினால் சொத்து பெரிய செல்வந்தர் வச்சுருக்காங்க, வரி கட்ட மாட்டாங்களா நினைக்கலாம். டேய் விளக்கெண்ணெய்களா இப்படி பேசுகிறாங்க இங்கே பல பேர். ஏட்டா இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கேன், இந்த இந்த நான் இடை போல் ஒரு 10 வீடு வந்து என்னுடைய வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து வச்சிருக்காரு, ஒரு 10 வீடு. நீ சொத்து வரியை உயர்த்தி விட்ட, அவர் வந்து சொத்து வரி உயர்ந்தா எங்கே வாடகை ஏற்றுவார்? யாருக்கு வாடகை ஏற்றுவார்? எங்களுக்கு தான்டா ஏற்றுவார் வாடகையை. 5000 ரூபா வாடகை கட்டிட்டு இருந்தா 7000 ரூபா ஆயிடுச்சே. அப்போது எளிய மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய வேலை யார் செய்கிறா? திமுக அரசு செய்யுது. நான் எதுக்கு சொத்து வரி இந்த மின் கட்டணத்தை சொல்றேன்னா, எதிர்கட்சியாக இருந்தபோது, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது பாருங்க, நாங்களாம் என்னங்க மின் கட்டணம் உயர்வுங்கிறத கேட்டாலே சாக்கு அடிக்குது அப்படின்னா ஐயா ஸ்டாலின் வீடியோ போட்டிருக்காரு. வீடியோ போட்டாரா இல்லையா? வீடியோ போட்டார். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? சொத்து வரி உயர்த்திட்டீங்க, மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க, எல்லா விலையும் உயருதே.
எல்லா விலையும் உயர்ந்த பிறகாக 1000 ரூபா தரோம்னா, ஏயா வீட்டு வாடகை 2000 குடிச்சியா, நீ 1000 ரூபா கொடுக்குற, எனக்கு 1000 ரூபா லாஸ் அப்படி பார்த்தா கூட கரண்ட் பில் வேறு கட்டணும் எக்ஸ்ட்ரா போதே. இது வரைக்கும் 500 ரூபாய் கட்டிட்டு இருந்தேன் அப்படின்னா இப்போ 1500 ரூபாய்க்கு போயுதே, இது யார் காசு கட்டுவா, இதுக்கு யார் செலவு பண்ணுவா? அப்போ முழுக்க முழுக்க வெளியே ஒரு தோட்டத்தை காட்டுறது, இங்கிட்டு நான் மட்டும் தான் உருவுறது. வரி வாங்குறீங்கல்ல, அரிசி சும்மா போடுறீங்களா? எல்லாத்தையும் எல்லாம் எங்களுடைய பணத்துலேருந்து நான் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் வரி எடுக்கிறீங்களா? வரி எடுக்கிறியா இல்லையா? சும்மா கொடுக்குற நீ எப்படி ஆட்சி நடத்துறீங்க? ஆட்சி நடத்துறதுக்கு உங்களுக்கு எப்படி காசு? உங்க சொந்த காசு எடுத்து கொடுத்து ஆட்சி நடத்துறீங்களா? மக்கள் பணம், மக்களுடைய வரியிலிருந்து நடத்திட்டு இருக்கீங்க. மக்களோட சும்மா வந்து உங்க காசு வாங்கி சாப்பிட்டுட்டு இல்ல, புரிகிறதா? எல்லாத்துக்கும் வீட்டு வரி, அந்த வரி, இந்த வரி, எல்லா வரியும் வாங்கிட்டு தான், தண்ணி கூட வரி இருக்கு, வாங்கிட்டு தான் நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. அதுல இருந்து எங்களுக்கு ஒரு கிள்ளி கொடுக்குறீங்க, அவ்வளவுதான், அள்ளி கொடுக்கல. இது திமிர் பேச்ச. சரிப்பா, சிறந்த ஆட்சி கொடுக்குறீங்கப்பா. என்ன நான் சொல்றேன், ஒரு சாதாரண எளிய மக்கள்கிட்ட, ஒரு சாதாரண ஒரு அம்மாட்டே அவ்வளோ கேமரா நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு. பொது மேடையில் இப்படி பேசினா நாலு பேர் கவனிச்சிருவாங்க, நாளைக்கு அப்புறம் இஷ்யூ ஆகுமே தெரிஞ்சே இவ்வளவு திமிரா பண்ணையார்த்தனமாக பேசக்கூடிய பிரசன்னா நாளைக்கு சாதாரணமாக ஒரு இடத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ ஒரு சாதாரண ஒரு திமுக யாரோ ஒருத்தர் போயிட்டு ஒரு பிரச்சனைன்னு ஒரு மனு கொடுக்க போனால் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, எப்படி அணுகுவாங்க, யோசிச்சு பாருங்க. மக்கள் யோசிச்சு பார்க்கணும், திமுக காரன் எந்த அளவுக்கு இருப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லைங்க, இது இன்னைக்கு புதுசு கிடையாது. பொன்முடி என்ன பேசினாரு? ஓசி பஸ், ஓசி என்ன ஓசி? எங்கிட்ட வரி வாங்குறீங்களா இல்லையா? நீங்க தான்ப்பா ஓசியா போயிட்டு இருக்கீங்க, காரில் ஜிகு ஜிகுன்னு போறீங்களா, ஏசி போட்டு, அந்த ஏசி போட்டு போறீங்களா, ஓ அது எங்க காசு, நீங்க தான் ஓசியில் போயிட்டு இருக்கீங்க. ஒரு வேலை செய்யறதுல அங்கே சட்டமன்றத்தில் போயிட்டு மேஜை தட்டுறது, சாணி தட்டுற மாதிரி வாங்குற காசுல எங்கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இது நீங்க ஒன்றும் கை காசு எடுத்து உங்க ஜமீன் பரம்பரையில் நீங்க மன்னர் வாரிசு கிடையாது நீங்க, புரிகிறதா? எங்கிட்ட இருந்து மக்கள்கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க, அதுலேருந்து ஒரு சேவை செய்றீங்கன்னு சொல்லி செஞ்சுட்டு சிட்டே போடுறீங்க. இதான் நடக்குது. உடனே ஓசி பஸ்ஸு எல்லாம் இலக்காரமாக பேசுறது. ஒரு அம்மாவை எழுப்பி விட்டு எஸ்சி தானம்மா அப்படின்னு பொது மேடையில் அவங்கள வந்து அவ்வளோ ஒரு பண்ணையார்த்தனத்தில் ஒரு திமிராக முகம் சுளிக்கிற விதத்தில் பேசுனாரா இல்லையா பொன்முடி? திமுக பேச்சே இப்படி தான் இருக்கும். அந்த பண்ணையார் புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி தாங்க. திமுக எவன் போய் சேர்ந்தாலும் சரி அவனுக்கு வந்துடும், நாங்கள் தான்ப்பா அப்படின்னு. இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டும். சிறந்த ஆட்சி தரக்கூடிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்களா? சிறந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் கட்டியிருக்கோங்க, சிறந்த கல்வி கொடுக்குறோங்க, இலவச கல்வி கொடுக்குறோங்க. இலவச கல்வி தரமாக இருக்கா? பிரைவேட் ஸ்கூல் அதிகமாக போய் சேர்க்குறாங்களா மக்கள் பிள்ளைகளை? கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்க்குறாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏன் சேர்க்கறது இல்லை? உண்மையிலே இல்லை. ஏன்? தரம் இல்லை, எதுலேயுமே தரம் இல்லை. தரமாக இருந்துச்சுன்னா எத்தனை திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன், கவர்மெண்ட் காலேஜில் படிக்க வைக்கிறேன், அரசு கல்லூரியில் அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறேன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அரசு மருத்துவமனை தான் போய் நாங்கள் வைத்தியம் பார்ப்போம் சொல்லுங்கப்பா. பிரசன்னா சொல்லுவாரா? சொல்லிடுவியாப்பா நீ? ஏன்னா அந்த லட்சணத்தில் இருக்குது கவர்மெண்ட். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எவன் போவான்? நம்ம நாங்கள் எங்களை போல கஷ்டப்படக்கூடியவங்க தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறது. நீங்கள் என்ன காசு வச்சிருக்கீங்க, நான் சேர்த்து வச்சிருக்கீங்களா சொத்து கொள்ளடிச்சு? இப்படி ஒரு மேடைக்கு பேசினா 10,000 20,000 வாங்குற, உனக்கு என்ன?
மக்களை பார்த்தா இல்லை, இலக்கரமாக தான் தெரியும் உங்களுக்கு. புரிந்து கொள்ள உறவுகளே, திமுக ஆட்சியை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். 2026 இந்த ஆணவத்தை ஒடுக்க வேண்டும். இந்த அதிகாரத்திலிருந்து நீக்கிட்டாலே அப்ப என்ன செய்வாங்க தெரியுமா? முதலமைச்சர் என்ன பெரிய கொம்பா, எங்கள் வீட்டில் கக்கூஸ் அடைச்சிச்சுன்னா கூப்பிடுவேன், அது மாதிரி நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு போகணும், அது மாதிரி தான் எனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய முதல் வேலையாள் நீ முதலமைச்சர்னா அப்படின்னு சொன்னது இதே பிரச்சனை தான். அன்னைக்கு அப்படி பேசுவாங்க. எதிர்க்கட்சியா இருந்தா ஆளுங்கட்சியா வந்தால் திமிரு வந்துடும், பண்ணையார்த்தனம். இதை ஒடுக்க வேண்டும். 2026 ஒடுக்குறோம்.